அக்கா, சேரீ பவுச் முடிஞ்சா?
முடிஞ்சுடா, டெலிவரிக்கு ரெடி ஆயிடுச்சு.
ம்.
1 மணிக்கு வண்டி கொடுத்து விடணும்.
ஓ அக்கா, இதோட ரேட்டு சொல்கிறேன்னு சொல்லியிருந்தீங்க.
ஆமா இல்ல, இதுக்கு ரேட்டு சொல்ற காரணம் என்ன அப்படின்னா, இது வந்து நம்ம யூடியூப்ல போடுறத பார்த்துட்டு 5 பீஸ் கொடுப்பீங்களா இப்படி கொடுப்பீங்களான்னு கேக்குறாங்க.
ம். ம்.
அவங்களுக்காக வேண்டிதான்.
ம்.
என்னன்னா, நீங்க ஒரு பீஸ்னா கூட வாங்கிக்கலாம். ஒரு பீஸ் வந்து 30 ரூபா.
30 ரூபா. ஓகே.
அப்புறம் இது மாதிரி இது பார்த்துருப்பீங்க ஏற்கனவே, இந்த பவுச்சு நீங்க பார்த்துருப்பீங்க.
ம்.
இதுக்குள்ள வந்து நான் சாம்பிள் வச்சு காட்டுறேன் பாருங்க.
ம். நல்ல பெரிய 2 சாரி கூட வச்சுக்கலாம் போல எங்க்கா. ஒரு சாரி தான் வைக்க முடியுமா?
அது அவங்கவுங்க வைக்கிற சேரீ பொறுத்துடா.
ம்.
நாம வந்து இப்போ இதுல வந்து இப்போ 8 மீட்டர் உள்ள வைக்கிறேன் நான்.
ஓ.
8 மீட்டர் பீஸை மடிச்சு நான் உள்ள வச்சிருக்கிறேன்.
ம். ம்.
ஓகேவா?
ஓகே, சூப்பர்.
ம்,
பார்க்க அழகா இருக்கு. உள்ள என்ன கலருங்கிறது நல்லா தெரிஞ்சிரும்னே.
ஆமா, அதுக்காகத்தான் இந்த டிரான்ஸ்பரண்ட் சீட் கொடுத்துருக்குறோம்.
ம் ம் ம்.
சீட்டும் நல்ல குவாலிட்டியா கொடுத்துருக்குறோம், ஜிப்பும் குவாலிட்டியா கொடுத்துருக்குறோம்.
இதில் நம்ம இது மட்டும்தான் கொடுப்போமா, இல்லை வேற வலை துணி மாதிரி?
வளையும் வச்சு கொடுக்கலாம்.
ஆ
அது பல்க் ஆர்டர்னா நம்ம அப்படி பண்ணி கொடுத்துக்கலாம், எதுவாக இருந்தாலும் சரி.
ஆ.
ஆனா இப்போ வந்து இந்த இந்த இப்போ இந்த தகவலை சொல்றதே பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி 10 பீஸ் 5 பீஸ் எல்லாம் கொடுப்பீங்களான்னு கேட்ட பிள்ளைகளுக்காக தான்.
ம். ம்.
யாரா இருந்தாலும் ஒரு பீஸ் கூட வாங்கிக்கோங்க. ஒரு பீஸ் வந்து 30 ரூபா.
ம் ம்.
ஓகேவா?
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பேக் பண்ணிட்டாங்க. இந்த வண்டி வந்துடும், எடுத்துகிட்டு போயிடும். இப்போ இன்னும் கொஞ்சம் வேலையில் இருக்குது, இன்னும் கொஞ்சம் பீஸ் மடிக்க வேண்டியது இருக்குது. மடிக்கி எடுத்துகிட்டு கிளம்பிடுவாங்க. ஸ்க்ரீனில் நாங்கள் நம்பர் கொடுத்துருவோம். நீங்கள் உங்களுக்கு தேவைன்னா எங்கள் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி கேட்டுக்கலாம், ஆர்டர் கொடுத்துக்கலாம். இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். Bye friends.